ஓம் மகிஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் வருடத்தில் யாருக்கு தங்கம் கிடைக்கும், கோல்டு அல்லது பணம் கிடைக்கும், பண லாபம் கிடைக்கும், ஒரு வேற தொழில பண லாபங்கள் யாருக்கு கிடைக்க போகுது, யாருக்கு சொத்து கிடைக்கும், சொத்து உருவாகும், யாருக்கு புது உறவு கிடைக்கும். இங்க revathi நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இதெல்லாம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்படி கிடைக்க போகுது, யார் மூலமா கிடைக்க போகுது, இந்த 2026ல கிடைக்குமா கிடைக்காதா, டீட்டெயிலா வீடியோ விளக்கமா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே 2026 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முழுமையான பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த 2026ஆம் வருடத்தில் மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன, உங்க ராசியில ஆயுள்காரகன், கர்மக்காரகன், விதியின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அமர்ந்துகிட்டு இருக்கிறார். அவர் revathi நட்சத்திரத்துக்கு 2027இல் வந்து விடுவார். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் போறார். ஸோ அதனால இந்த வருடம் சில விஷயத்த காரியத்தை நீங்க தயார்படுத்திக் கொள்றது உங்களுக்கு நல்லதுங்க. முதல்ல இந்த 2026ஆம் வருடத்தில் உங்களுக்கு இந்த பணம், தங்கம், சொத்து அல்லது உறவுகள், இந்த நான்கு விஷயத்துல எது யாருக்கு எப்ப கிடைக்க போகுது, கிடைக்குமா கிடைக்காதா, டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ முதல் விஷயம் நான் சொல்லக்கூடியது, இந்த சனிமான் ஜென்மத்தில் இருக்கனால நியாயமான நேர்மையான வழியில போறது நல்லது. எவ்வளவு வேலை வாய்ப்புகள் கிடைச்சாலும் பொறுப்புகள் கிடைச்சாலும் அதை தட்டி கழிக்காம அதை ஏத்துக்கிட்டு அந்த கடமையை செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவறாம நீங்க ஃபாலோ பண்ணி இந்த 2026ல முதல்ல ஒரு தங்கமா இருக்கட்டும், பண ரீதியான லாபங்களா இருக்கட்டும், யாருக்கு கிடைக்க போகுது? நீங்க revathi நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது ராசிநாதன் யாரு? குரு பகவான். meena ராசிக்கு அதிபதி அவர் தான். ஆனா revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அவருடைய வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னி, அதுல மிதுனத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கூட்டணி, நல்ல ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம். அப்போ அவர் எங்க அமர்ந்திருக்காரு? நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நான்காம் வீடுங்கிற சுகஸ்தானம். அடுத்து ஜூன் மாச பயிற்சி ஐந்தாம் வீடான கடகத்திற்கு போய் உச்சமடைவார். ஓகேங்களா? குருதான் தங்கத்திற்கு காரக கிரகம். அப்போ 2026இல் revathi நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு தாய் தாய் வழி உறவுகள் மூலமாக தங்க நகை யோகங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. கூட சக படிக்கக்கூடிய நண்பர்களால, உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவர்களால தங்கமானது அன்பளிப்பா, பரிசா, சீர்வரிசையா, வரசையா ஏதோ ஒன்று வரையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல பிள்ளைகளால ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளால தங்கம் கோல்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மேலும் உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை, காதல் துணைன்னு சொல்லலாம், அவங்க மூலமாக உங்களுக்கு தங்கம் கிடைக்கிறதுக்கு 2026 வாய்ப்பு இருக்கு. புதிய தங்கம் கிடைக்கலன்னா கூட பழைய தங்க நகைகள், அதாவது அடமானத்துக்கு போன தங்க நகைகளை மீட்டெடுக்க முடியும் இந்த 2026. மிக முக்கியமா குரு திசையோ அல்லது குரு புத்தியோ உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும், புதன் புத்தி உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் நிச்சயமா இந்த 2026 தங்கம் புதிதாக வாங்குவதற்கு யோகம் உண்டு revathi நட்சத்திரக்காரர்களுக்கு. யாருக்கெல்லாம் அது நடக்குதோ கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியே பண ரீதியான லாபங்கள். நான் ஒரு தொழில் பண்றேன், எனக்கு லாபம் கிடைக்கும், பெரிதளவு நான் ஒரு லாபத்தை வருமானத்தை எதிர்பார்த்துக்கிறேன், பல வருஷமா இந்த ஒரு சொத்து பத்தை அதாவது இந்த ஒரு பண வரவை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலையில ப்ரமோஷனோ தொழில் ரீதியான லாபங்களோ கிடைக்குமா? அது யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அதுல முதல்ல இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த லாபஸ்தானம் அப்படின்றது மகரம், அதாவது 11ஆம் வீடு. அதுக்கு ராசிநாதன் தான் சனி, அவர் உங்க ராசியில தான் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ கைக்கு எட்டுற தூரத்துல தாங்க வருமானம் இருக்குது, கஜானா இருக்குது. அப்போ revathi நட்சத்திரக்காரங்க 2026 கண்டிப்பா வேலையின் மூலமாக பண ரீதியான லாபங்கள் கிடைக்கும். அதுவே ஜூன் மாசத்திற்கு பிறகு தொழில் ரீதியான லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் கடகத்துல உச்சமடைஞ்சு அவருடைய நேரடி பார்வை 11ஆம் வீடான மகரத்துல பதிகிறதுனால ஜூன் மாசத்திற்கு பிறகு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும், ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வர வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கண்டிப்பா கிடைக்கும். அப்போ ஜூன் மாசத்துக்கு முன்னாடி தொழில் விஷயத்துல பெரிதளவு லாபம் எதிர்பார்க்காதீங்க, இருக்கிற ரன் பண்ணிட்டு போறது நல்லது. அப்போ revathi நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஜூன் மாசத்திற்கு பிறகுதான் தொழில் ரீதியான லாபங்களும் மற்றும் ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வேலை ரீதியான சம்பள உயர்வு ப்ரமோஷனும் கிடைக்கும். அப்போ அதுக்கு முயற்சி பண்றவங்க ஜூன் மாசத்துக்கு முன்னாடியே முழு எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணிடுங்க உங்களுடைய ப்ரமோஷனுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல குறிப்பிட்டு நீங்க revathi நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு புதனுடைய புத்தியோ அல்லது சனியினுடைய புத்தியோ நடந்துகிட்டு இருந்துச்சுனாலும் மற்றும் குரு புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் கண்டிப்பா தொழில் மற்றும் வேலை நல்ல ஒரு லாபங்கள் இந்த 2026 கிடைக்கும். அது மேலும் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா துர்க்கை, காளியம்மன் போன்ற பெண் தெய்வங்களுக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க. பணம் செல்வாக்கு உங்களுக்கு அதிகமான முறையில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணுங்க. சரி, யாருக்கெல்லாம் சொத்துக்கள் உருவாகும் இந்த 2026? சொத்து அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா நிலத்துக்கு காரகிரகம் செவ்வாய். அது வந்து உங்களுடைய மீன ராசிக்கு இரண்டாம் வீடான மேஷத்திற்கு அதிபதி தான் அந்த செவ்வாய். மற்றும் ஒன்பதாம் இட விருச்சிகத்திற்கும் செவ்வாய் இந்த அதிபதி. மேலும் நான்காம் வீடு சுகஸ்தானம். அதைத்தான் சொந்த வீடு அல்லது ஒரு வீடு பத்து விஷயத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் சொல்லுவோம். அதுலதான் குருவன் அமர்ந்திருக்கிறாரு. அவரு ஜூன் மாசத்துக்கு பிறகுதான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு தீருங்க. revathi நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்த வீட்டு பிரச்சனை, ஒரு நில பிரச்சனை, கார் வண்டி வாகனம் ஒரு பிரச்சனைக்குன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு அது தீர்ந்துருங்க. புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறதை விட பழைய கார் வண்டி வாகனம் வாங்குறது உங்களுக்கு நல்லது.
பழைய சொத்துக்களை புதுப்பிக்கிறது நல்லது. பழைய வீட்டை புதுப்பிச்சுக்கிறது நல்லது. வீடு மேல வீடு வேணா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே போல ஒரு நிலம் வச்சிருக்கீங்க, அந்த நேரத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். பூர்வீக நிலத்திலேயோ பூர்வீக விஷயத்திலோ ஒரு கடன் வாங்கி கூட நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். புதுசா ஒரு ஃப்ரெஷ்ஷா நான் வீடு கட்ட போறேன், புதுசா ஒரு வீடு நான் வாங்க போறேன், நிலம் வாங்க போறேங்கிற கொஞ்சம் யோசிச்சு பார்த்து வாங்குங்க. ஏன்னா அதுல தேவையில்லாத கடனோ தேவையில்லாத எதிரிகள் பிரச்சனையோ ஏற்படும் இந்த 2026. ஸோ அதுல கவனம் தேவை. இதுக்கு முழுக்க காரணம் சனி பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கிறதுனால தாங்க. சரிங்களா? பழைய பொருள், பழைய வீடு, பழைய சொத்துக்கள், பழைய நிலம் அப்படின்றது உங்களுக்கு யோகமா இருக்கும் 2026. அதுக்கு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. மிக முக்கியமா சனி புத்தி நடக்கக்கூடியவர்கள் மற்றும் செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு 2026 இதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? மேலும் கால பைரவருடைய வழிபாடை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த சொத்து வாங்குறதாலும் சரி வித்தாலும் சரி இந்த மாதிரி முயற்சியில் இறங்குனீங்கன்னா அது சக்சஸ் கொடுக்கும். அப்போ சொத்து பிரச்சனை தீர்றதுக்கும் சரி, புதிய சொத்து நிலம் போன்ற விஷயங்கள் வாங்குறதுக்கும் சரி, காலபைரவர் வணங்குங்க. வண்டி வாகனம் வாங்கினாலும் மாத்தினாலும் கண்டிப்பா காலபைரவரை வணங்கிட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க. சரிங்களா? மேலும் ஆறில் ketu பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். பூர்வீக சொத்துல கை வைக்கிறீங்கன்னா பூர்வீக சொத்து விஷயத்துல பிரச்சனை எழக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையில்லாம எதிரிகளோ தேவையில்லாத கடன் பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த 2026 முடிக்க முடியும். ஓகேங்களா? ஆனா அந்த பிரச்சனை பெரிதாகும், விஸ்வரூபம் எடுக்கும். சும்மா இருந்த சொத்து பிரச்சனை திடீர்னு ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஆனா அது உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா இந்த வருஷமா அந்த பிரச்சனை முடியும். அதனால துணிஞ்சு நீங்க இறங்கலாம், தப்பு கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா புதிய உறவுகள் யாருக்கு கிடைக்கும்? revathi நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய உறவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. புதிய ஒரு பெண்கள் உங்களுடைய வாழ்க்கையில நுழைவாங்க. பெண் தோழிகள் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. பெண்களால் சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு revathi நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அந்த ஒரு பாக்கியம் சான்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. மாமியார் வீட்டு சைடில் புதிய உறவுகள் தோன்றும். உங்க மாமியார் வீட்டு சைடில் சில விசேஷங்கள் நடக்கும், புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு சான்சஸ் இருக்கு இந்த revathi நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகேங்களா? மேலும் பிரிந்து போன உறவு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காணாம போன உறவு, பிரிஞ்சு போன ஒரு உறவு திரும்ப கிடைக்கிறதுக்கு, திரும்ப உங்க குடும்பத்துக்குள்ள வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா? மிக முக்கியமா rahu புத்தி நடக்கக்கூடியவர்கள், சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் மற்றும் சனி புத்தி நடக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு 100க்கு 100% பழைய உறவுகள் மீண்டும் வந்து ஒன்று சேரும். உங்க குடும்பத்துல வாரிசுகள் உருவாகும். உங்களுடைய மாமியார் வீட்டு வழிகளிலுமே சரி புதிய ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும், புதிய உறவுகள் கிடைக்கும். இதுக்கு வாய்ப்புகள் இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் உண்டுங்க. சரிங்களா? ஆக மொத்தம் அந்த revathi நட்சத்திரக்காரர்கள் இந்த 2026 நிச்சயமா காலபைரவர் மற்றும் காளியம்மன், காளி துர்க்கை இந்த ரெண்டு தெய்வங்களை விடாமல் மாறி மாறி வணங்கிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். காலபைரவர் அஷ்டமி திதி என்றும் காளி துர்க்கை அம்மன் போன்ற தெய்வங்களை அமாவாசை திதி என்றும் வணங்கும் பொழுது, அவங்களுக்கு ஒரு அர்ச்சனைகள் செய்யும் பொழுது பெரிதளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நாம் இன்று meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். உங்க சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகிமன் திருவடி சரணம்.